அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை. நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி ஒன்றை இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு வண்ணமே நல்கு. அன்னவயற் புதுவை ஆண்டாள் சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இன்று திருப்பாவை இருபத்தி நான்கு. அன்று இவ்வுலகம் வளர்ந்தாயடி போற்றி, என்றங்கு தென் இலங்கை செற்றால் திறல் போற்றி. அன்று இவ்வுலகம் வளர்ந்தாயடி போற்றி, சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திறல் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கன்று குனிந்தாய் வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரும் பாவாய், இன்று யாம் வந்தோம் இரங்கேலோரும் பாவாய். அதாவது இதன் பொருள் என்னவென்றால், மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை மூன்றடிகளால் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவன் அல்லவா அவன். உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுக்கும் பொழுது சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உன் வீரத்துக்கு எல்லாம் நமஸ்காரம். சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவன் அவன். உன் புகழுக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த வந்தாசுரனை தடியாக கருதி அவனை விளாமர வடிவில் வந்து கபித்தாசுரன் மீது எறிந்து அழித்தவன்.
உன் கால்களில் அணிந்த வீரக்கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையில் இருந்து காத்தவனே, உன் இரக்க குணத்துக்கு எல்லையா நில்லையா? உன் இரக்க குணத்துக்கு தலை வணங்குகிறோம். பகைவர்கள் எவ்வளவு பலவான்காய் இருந்தனும் அவர்களை உன் கையிலுள்ள வேலால் அழித்தவனே, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. அந்த வேலாயுதத்துக்கு நமஸ்காரம். உன் வீரச் செயல்களை பாடி உன்னருளாய் பெறுவதற்கு இப்பொழுது நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டாயா என்று சொல்வதாக அமைகிறது இதன் பொருள். விளக்கமாக சொல்வதென்றால் என்ன சொல்வது? இந்த பாசுரம் மிக மிக முக்கியமானது. இதை தினமும் நம் பாராயணம் செய்யலாம். இதை போற்றி பாசுரம் என்பார்கள். இந்த பாசுரத்தை போற்றி பாசுரம் என்பார்கள். அன்று இவ்வுலகம் அளந்தாயடியப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. கண்ணன், அதாவது இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபொழுது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்துக் கொள்வார்கள். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.